Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். இன்னைக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ்னு, அதாவது இன்னைக்கு இல்லை, இது ஒரு 2-3 ஒரு மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடியே இதெல்லாமே நடந்துடுச்சு. என்னன்னா, நம்முடைய காரை டோட்டலா ப்ரீ க்ளோசிங் பண்ணி முடிச்சிட்டேன். டோட்டலா எல்லா காசுமே கட்டி முடிச்சாச்சு. சைட்ல இதுல டைல்ஸ்ல பட்டு வெளிச்சம் என் மூஞ்சில் அடிக்கிடுவாரு. சரி, ஓகே, எல்லா இதையுமே முடிச்சாச்சு. டோட்டலா எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு போய் கட்டி நம்மளுடைய டியூ அப்படின்றது டோட்டல் வாஷ் அவுட். அதாவது மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட் நான் வந்து சீக்கிரமா முடிக்கணுன்றதுக்காக ஒரு தப்பு இடையில பண்ணிட்டேன். 20,000 அதை மாத்திட்டேன். கம்மியான 13,000ல இருந்து 20,000 மாத்தி விட்டேன். ஸோ இது ஒரு பேர்டனாவே எனக்கு இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ இதை டோட்டலாக கிளியர் பண்ணியாச்சு. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ஒரு கார் லோனை க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்துல என்ன என்ன நம்ம பண்ணணும். இப்போ எனக்கு வந்துட்டு ஹைப்போதிகேஷன் வந்துட்டு ரிமூவ் பண்ணி என்னுடைய வந்துட்டு ஆர்சி புக்கு என் பேர்ல, முழுக்க முழுக்க என் பேர்ல, எந்த ஃபைனான்ஸ் பேரும் மென்ஷன் பண்ணாம என் பேர்ல இப்ப மாறி வந்துடுச்சு. ஸோ இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான், ஆனா வந்துட்டு கஷ்டம் அப்படின்றதுலாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். அது ப்ராசஸை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதை ஏன் நான் ஒரு வீடியோவா பண்றேன்னா, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த யூடியூப் சேனலும் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ என்னுடைய அனுபவத்தை நான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்றேன். இப்போ பணம் அப்படின்றது ஏற்பாடு பண்றது என் வேலை, அதை ஏற்பாடு பண்ணிட்டேன் நான். ஸோ பணம் ஏற்பாடு ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஃபோன் எடுத்து யோசிச்சுட்டு இருக்கிறேன், எப்படி யாரை போய் அணுகிறது, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. முதல்ல நான் யூடியூப்ல தான் தேடுவேன். யூடியூப்ல ஃபுல்லா தேடி பார்த்தேன். எங்க தேடி பார்த்தும் ஒன்றும் கிடைக்கல. ஒரு சிலது பாதி சொல்றாங்க, எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க, பணம் கட்டுறதுல இருந்து சொல்ல மாட்டேன்றாங்க, இல்ல ஹைப்போதிகேஷன் ரிமூவ் பண்றதா சொல்றாங்க. இந்த மாதிரி ஒண்ணு ஒன்னா பிட்டு பிட்டு பிட்டா வந்துட்டு சொல்றாங்க. ஸோ அது எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப நான் என்ன செஞ்சேன்னா, எனக்கு வந்துட்டு லோன் சாங்ஷன் பண்ணக்குள்ள, கோட்டக்ல தான் எனக்கு லோன் போட்டிருந்தேன். ஸோ லோன் சாங்ஷன் பண்ணக்குள்ள ஒரு நபருடைய நம்பரை நான் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். அந்த நம்பருக்கு நான் கால் பண்றேன். இதுல என்னென்ன நடந்ததுன்னு இடையில இருந்து பொறுமையாவே சொல்றேன். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தா போனாலும் போவோம், கொஞ்சம் பொறுமையா பாருங்க. ஏன்னா இந்த ஒரு சிக்கல் அப்படின்றது உங்களுக்கும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தாங்க. ஸோ ஜஸ்ட் இதை நான் பெருசா எடுத்துக்காம பண்ண விஷயங்கள், நானும் இந்த ஃபீல்டில் இருந்துகிட்டு, பேங்கிங் ஃபீல்டில் இருந்துகிட்டு இதை பத்தி யோசிக்காம பண்ணிட்ட விஷயங்கள் அப்படின்றது எனக்கு அந்த இடத்துல ஒரு பேர்டன் அப்படின்றத கிரியேட் பண்ணி கொடுத்தது, அலைச்சலை கிரியேட் பண்ணி கொடுத்தது, இவ்வளவு விஷயங்கள் நடந்தது. இவருக்கு கால் பண்றேன். இப்போ என்ன, எனக்கு தெரியும், நம்ம ஒரு லோன் அமௌண்ட்டை க்ளோஸ் பண்ண போறோம்னா ஒரு குறிப்பிட்ட தொகை தான் அவங்க கையில வாங்குவாங்க, மீதம் இருக்கக்கூடிய தொகையை வந்துட்டு அவங்க டோட்டலா அக்கௌண்ட்ல தான் வாங்குவாங்க. அப்புறம் என்ன செய்யறேன்னா, அக்கௌண்ட்ல பணத்தை வந்துட்டு அக்கௌண்ட்ல தான் வந்துச்சு, அக்கௌண்ட்லயே அப்படியே இருக்குன்னு விட்டுட்டேன். அப்ப நான் கால் பண்ணக்கூடிய நபர் வந்துட்டு என்கிட்ட பேசுறாரு. சார், இந்த மாதிரி வந்துட்டு நான் லோனை க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கிறேன்ப்பா, 1.5 வருஷம் கட்டிட்டேன், இப்போ லோனை க்ளோஸ் பண்ணோம், இப்போ நான் என்ன ப்ராசஸ் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டேன். ஓ அப்படிங்களா சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு விட்ரா பண்ணி எடுத்துட்டு நீங்க நாளைக்கு வந்துருங்கன்னு சொன்னாரு. நான் கேட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஐடி ப்ரூஃப் இதெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க sir, Aadhaar card, PAN card, அப்புறமேட்டுக்கு உங்களுடைய வண்டி புக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க, ஆர்சி புக்கு ஒரிஜினல் தான் வேணும் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்ப நான் என்ன சொன்னேன், சரி ஓகே இதெல்லாம் ஓகே தான், எதுக்கு பணத்தை விட்ரா பண்ண சொல்றீங்க, பணம் அக்கௌண்ட்ல தாங்க இருக்கணும், அக்கௌண்ட்ல இருந்து தானே அவங்க அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். கேட்ட உடனே அதெல்லாம் இல்லை சார், நீங்க கையில எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்ல, நானும் என்ன செஞ்சுட்டேன்னா இங்க இருந்து ஆஃபீஸ் போறேன். ஆஃபீஸ் போன உடனே எனக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ அவங்க வந்துட்டு, சார் என்ன கையில் எடுத்துட்டு வந்திருக்கீங்க இவ்வளோ பணத்தையும், போய் அக்கௌண்ட்ல போடுங்க சார், எல்லாமே நீங்க நெட் பேங்கில் தான் கட்ட போறீங்க அப்படின்ட்டாங்க. செம்ம கடுப்பாயிடுச்சு எனக்கு அந்த இடத்துல. அப்புறம் கேள்வி கேட்டு அங்க ஒரு கான்வர்சேஷன் ஆர்கியூ அப்படின்றது போயிட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சிம்பிளா லத்தாச்சிக்கா சரி ஓகே சார் அதெல்லாம் போய் மாத்திட்டு வந்துருங்க அப்படின்ட்டாங்க. நான் இங்கேருந்து எங்கேருந்து போறேன், ஈசிஆர்ல இருந்து நான் போறேன். நான் அங்க எத்தனை கிலோமீட்டர், அண்ணா நகர் அப்படின்றது எவ்வளவு தூரம், ஸோ அவ்வளோ தூரம் நான் போறேன். நான் இவ்வளவு தூரம் டிராஃபிக்ல போயிட்டு வந்தா சோலி முடிஞ்சிடும், ஒரு நாளே போயிட்டு நமக்கெல்லாம். நான் போயிட்டு வரேன். எனக்கு அந்த இடத்துல தான் யோசிச்சேன், நான் ஒரு லோன் வாங்க கொள்ற என்னை ரெஸ்பெக்ட் பண்ணி என்னை உட்கார வச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி பேங்க்கு, இப்ப நான் லோனை க்ளோஸ் பண்ணணும்னு நினைச்சு வரேன். இப்ப என்கிட்ட அவ்வளோ லத்தாச்சிக்கா, ஏன்னா சின்ன தொகை கூட கிடையாதுங்க, அது ஒரு பெரிய தொகை. அந்த தொகையை நம்ம கட்ட போயும் வந்துட்டு இவ்வளோ இதுவா பேசிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சுங்க. சரி அதுக்கப்புறம் ஓகே நம்மளே கடன்காரனா ஆக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா அந்த கடன்ல இருந்து விடுபடணும்ன்றதை வந்துட்டு அவங்க ஏன் நினைக்க போறாங்க. சரி நமக்கு ஏதோ நல்ல நடந்தா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்துட்டு ஸ்டேட் பேங்க்குக்கு போனேன். அங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க்குக்கு போனா பணம் எல்லாம் போட முடியாது, நீங்க வந்துட்டு போய் உங்களுடைய பிரான்ச்லேயே போட்டுக்கோங்க, இங்கெல்லாம் கிடையாது அப்படின்ட்டாங்க. அப்படி கூட சொல்லல, பணம் இங்கெல்லாம் டெபாசிட்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. நான் ஏதோ திருடிட்டு வந்த மாதிரி பணம் எல்லாம் டெபாசிட் பண்ண முடியாதுட்டாங்க. நான் அப்பயே சொன்னேன், சார் என்னுடைய இங்கதான் அக்கௌண்ட் இருக்கு, இங்கன்னா இங்கே கிடையாது, இங்க ஈசிஆர்ல தான் அக்கௌண்ட் இருக்கு, இங்க பாருங்க சார் என்னுடைய டீட்டெயில் பாருங்க, இப்பதான் நான் அக்கௌண்ட்ல இருந்து வித்ட்ரா பண்ணிட்டு வரேன், இப்ப கேட்டா அவங்க திடீர்னு வந்துட்டு இதுல போட சொல்லிட்டாங்க, அக்கௌண்ட்லயே போட சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்ல. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா எந்த பதிலுமே சொல்லல, இங்க முடியாது சார், இங்க பண்ண முடியாது அப்படின்னாங்க. சரி அப்புறம் இவங்கள்ட்டெல்லாம் சத்தம் போட்டு இவங்கெல்லாம் இப்படிதான் லத்தாச்சிக்கா திமிரா தான் இருப்பாங்க, ஒரு சிலர்லாம் இப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் என்ன சொன்னேன், நேரா என்னுடைய பிரான்ச்சுக்கு வரேன். என்னுடைய பிரான்ச்சுக்கு மதர் பிரான்ச்சுக்கு வந்த உடனே அங்க இருக்கக்கூடிய ஒரு அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, சார் இதெல்லாம் நீங்க முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணும், அதெல்லாம் போட முடியாது, கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. நான் ஏன்னா 5 லட்ச ரூபாய்க்கு மேல நம்ம போடுறோம், கிளம்புங்க அப்படின்னோடனே எனக்கு சரி கோவம், ஏங்க வேற பிரான்ச்சில் தான் எடுக்க மாட்டேன்றாங்க, இது என்னுடைய மதர் பிரான்ச், இங்க கூடமா வந்துட்டு நீங்க எடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. இங்கேயே பார்த்துட்டு இருக்குன்னா மைக் ஆஃப் ஆயிடுமோன்னு பயம், கையிலேயே எடுத்துக்கிறேன். ஏன்னா எப்படின்னா இங்க வெளிச்சம் தெரியல, இப்படி பார்த்துக்கலாம். என் மதர் பிரான்ச்சில் கூட நீங்க வந்துட்டு இதை இது பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க கொள்ற, இல்லை சார் முடியாது சார், இந்த சார் மேடம் நம்பரு, நீங்க நாளைக்கு கால் பண்ணிட்டு வாங்க, காலையில கால் பண்ணிட்டு வாங்க, நீங்க முன்னாடியே சொன்னாதான் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல. ஏன்னு கேட்டா ஒரு நாளைக்கே 5 லட்ச ரூபா தான் லிமிட் அப்படின்னு வந்து சொல்றாங்க டெபாசிட் பண்றதுக்கு, ஒரு ஆளுக்கு கிடையாதுங்க, டோட்டலா அந்த பிரான்ச்சுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் அப்படின்றது எனக்கு தெரியல, பட் அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு ஒரு டவுட் வந்து மேனேஜருக்கு கால் பண்ணேன். மேனேஜர் கால் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு மேனேஜர் கால் பண்ணி பேசினேன். இது போல மேடம் என்னாச்சு மேடம், இந்த மாதிரி வந்து பணம் கட்ட வந்தா இல்லைன்ட்டாங்க, இங்கே தான் எனக்கு வந்து அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னா, சார் இங்கே அக்கௌண்ட் இருக்குன்னா உடனே வாங்க சார், பணத்தை கட்டுங்க சார், இப்போ ரெடியா இருக்கீங்களா ஃப்ரீயா இருக்கீங்களான்னு கேட்டாங்க. அண்ட் அதே போல ஃப்ரீயா இருக்குன்னு சொன்னேன். போன டக்கு டக்குன்னு வந்து பணத்தை கட்டிட்டேன். பணத்தை கட்டோன்னே இப்போ ஈவினிங் ஆயிடுச்சுங்களா, நான் அங்கே போக முடியாது, அதனால அடுத்த நாள் காலையில போறேன். அடுத்த நாள் காலையில போன உடனே உள்ள நான் போயிட்டேன். உள்ள நான் போன உடனே என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி பரபரன்னு பின்னாடியே வந்தாரு. பின்னாடியே வந்து, என்ன நீங்க பாட்டு என்னமோ உள்ள வரீங்க, அப்ப இங்க உட்காந்துருக்கலாம் யாரு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இல்லை எனக்கு புரியல அப்படின்னு நான். நேத்தும் இதே போலதான் நான் வந்தேன், யாரும் என்ன எதுவும் கேள்வியும் கேட்கல. அப்ப இன்னைக்கு மட்டும் கேள்வி கேட்டா என்ன அர்த்தம்? உள்ள ஒருத்தர் வராங்கன்னா உங்களுடைய ஆஃபீஸ்க்குள்ள தானே வரப்போறாங்க. அப்ப நீங்க தான் சார் வந்து சொல்லணும், சார் இந்த மாதிரி சைன் போட்டு போங்க, இல்லை டோக்கன் வாங்கிட்டு போங்க அப்படின்னு நீங்க தானே சொல்லணும். இது எப்படி சார் நீங்க வந்து என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நான் கேட்டேன். அப்புறமேட்டுக்கு வந்துட்டு உட்காந்துட்டு இருந்தோன்னே ஏஞ்சி கூட்டு போயிட்டு அவங்க ப்ரொசீஜர்லாம் பார்த்தாங்க. சரி அது அவங்க கடமை, சரி விட்டுட்டேன் நான். ஆனா இதை சொல்லணும்ல, நமக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து மாசம் மாசம் போயிட்டு என்னுடைய அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ண போறது கிடையாது. நான் மாசம் மாசம் பேங்க் படிக்கட்டு ஏறி ஏறி இறங்குறது கிடையாது. அதாவது ஃபைனான்ஸ் இந்த மாதிரி க்ளோசிங் பேங்க்கெல்லாம் போறோம், நம்ம என்ன சைன் போட்டா உள்ள போறோம் கிடையாது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நானும் நினச்சிட்டு உள்ள போனேன். அப்போ அங்கே வந்துட்டு டோட்டலாக அது பேசி முடிச்சு அப்புறமேட்டுக்கு சில ஐடி கார்டெல்லாம் கொடுத்தாங்க, விசிட்டர் பாஸ்ன்னு ஒன்று கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் உள்ளே போய் உக்காந்தா அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா அக்கௌண்ட்ல போடுங்கன்னுது. அக்கௌண்ட்ல போட்டேன் மேடம் அப்படின்னு. சரி ஓகே சார், இப்போ ஒரு ஃபார்ம் இருக்கும், அதெல்லாம் சைன் பண்ணுங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. நானும் ஃபார்ம்ல சைன் பண்ணேன். அதாவது இந்த ஃபார்மெல்லாம் எதுக்காக நம்ம சைன் பண்ணுறத இதுதான் தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த லோன் அப்படின்றது மாசம் மாசம் நம்ம கட்டக்கூடிய லோன். இப்போ ஃபார்ம்ல எதுலையுமே கையெழுத்து போடாம, ஏன்னா அந்த பையன் எனக்கு முதல்ல அக்கௌண்ட்ல இருந்து விட்ரா பண்ணிட்டு வர சொன்னார் பாத்தீங்கன்னா, அவர் சின்ன புதுசு போல தெரியாது அப்படிது. அவர் என்ன வந்துட்டு ஃபார்ம்ல எல்லாம் எதுவும் கையெழுத்துலாம் வாங்க மாட்டான் சார், நீங்க வந்து பணத்தை கட்டிட்டு போயிடுங்க அவ்வளவுதான், நீங்க அக்கௌண்ட்ல கட்டிடுங்க பணத்தை கட்டிடுங்கன்னு சொன்னாங்க. இப்ப நம்ம எந்த வித ஃபார்ம்லையுமே சைன் வாங்காம நம்ம ஒரு பணத்தை கட்டினோம்னா அது டைரக்டா எத்தனை லட்ச ரூபாய் இருக்கோ, அதாவது ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்குன்னா இப்ப நம்ம வந்துட்டு ஒரு 6 லட்ச ரூபாய் கட்டி அந்த ஃபோர் க்ளோஸ் பண்ண முடியும்னா அந்த 6 லட்ச ரூபாய் நம்ம கட்டிட்டோம்னா அது போயிட்டு நமக்கு மீதம் இருக்கக்கூடிய 4 லட்சத்தை பேலன்ஸ் வச்சு விட்டுரும். ஸோ அதனால செட்டில்மெண்ட், அதாவது வந்துட்டு ஃபோர் க்ளோஷர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த லெட்டர்ல சைன் வாங்கணும். அதாவது முன்கூட்டியே லோனை க்ளோஸ் பண்றதுக்கான லெட்டர் கொடுப்பாங்க, ரிக்வஸ்ட் லெட்டர். அந்த லெட்டர்ல நம்ம சைன் பண்ணணும், அதுதான் வந்துட்டு ப்ரூஃப். அதுல சைன் பண்ணி அவங்க ரிக்வஸ்ட் மெயில் அப்படின்றத அனுப்பி அதுல அப்ரூவ்ட் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அந்த அப்ரூவ்ட்ல தான் பிரின்சிபல் அமௌண்ட் இவ்வளோ, இந்த அமௌண்ட் வந்துட்டு பெனால்ட்டி அமௌண்ட் இவ்வளோ அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு லோன் க்ளோஸ் பண்ண போறோம் அப்படின்னா இப்போ வந்துட்டு ஒரு 5 வருஷம் போட்டிருக்கேன், இப்போ நான் 13 லட்ச ரூபா கட்டணும். இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நான் முன்கூட்டியே க்ளோஸ் பண்ண போறேன்னா இப்போ ஒரு வருஷத்துல கட்ட போறேன், ஒரு வருஷத்துக்கு வந்து வட்டி கட்டியிருக்கேன், ஒரு வருஷம் நான் கட்ட போறேன். மீதம் இருக்கக்கூடிய 4 வருஷத்துக்கு வட்டி கட்டணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கட்ட தேவையில்லைங்க, வட்டிலாம் கட்ட தேவையில்ல, 4 வருஷத்துக்கான வட்டி கிடையாது. அதனாலதான் நம்ம முன்கூட்டியே லோனை க்ளோஸ் பண்ண போனா இங்க பெனால்டி சார்ஜஸ் அப்படின்றது சொல்றாங்க. அதுல இருந்து வந்துட்டு 1ல இருந்து 5 6ன்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு இவங்க வந்துட்டு கோட்டக்ல எடுத்த உடனே 5 6 அப்படின்றதுக்குள்ளதான் போனாங்க. 5 வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன், ஆமா 5% அப்படின்றது போட்டாங்க. ஸோ அப்போ வந்துட்டு இதை நமக்கு எப்பவுமே புரிஞ்சுக்கணும். ஒரு லோன் க்ளோஸ் பண்ண போறோம்னா நமக்கு ரிக்வஸ்ட் லெட்டர் எல்லாம் சைன் வாங்குவாங்க. அந்த ரிக்வஸ்ட் லெட்டர் எதுக்குன்னா லோனை க்ளோஸ் பண்றதுக்கான லெட்டர், அப்புறம் நமக்கு இஎம்ஐ ஸ்டாப் ஆகிறதுக்கான லெட்டர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சைன் வாங்குவாங்க. அதை நம்ம கம்பல்சரி வந்துட்டு பார்த்துக்கணும். அது இல்லாம பணம் கட்டுங்க அப்படின்னா நம்பாதீங்க. இல்லை அப்ளிகேஷன்லேயே பணம் கட்டிடுங்க சார், அதுலேயே லெட்டர் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா அதையும் நம்பாதீங்க.
அப்புறம் இதை வந்துட்டு எழுதி கொடுத்துட்டு அவங்களும் சைன் போட்டாச்சு. சைன் போட்டதுக்கப்புறம் பேமெண்ட் கட்டணும். பேமெண்ட் கட்டுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, முதல்ல நெட் பேங்கிங்ல போய் பணத்தை கட்டுங்க, அதுக்கப்புறமா நீங்க வந்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்க இங்க போய் கட்டிக்கோங்க, அதாவது வந்து இங்க கேஷியர் இருக்காரு அங்க போய் கட்டிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அப்ப நெட் பேங்கிங்ல வந்து பணம் கட்ட போறேன். அவங்க ஒரு லிங்க் கொடுத்தாங்க, இதுக்குள்ள போங்கன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள போயிட்டேன் நான். அங்க வந்துட்டு ஒரு அமௌண்ட் கட்ட சொல்றாங்க. அந்த அமௌண்ட் வந்துட்டு 6 லேக்ஸ் சம்திங் கட்ட சொல்றாங்க. ஸோ சம்திங் கிடையாது, 6 லேக் தான். ஸோ அதை கட்ட சொன்ன உடனே என்ன ஆகுதுன்னா, எனக்கு வந்துட்டு 6,00,023 ரூபா எக்ஸ்ட்ரா வருது. அப்ப நான் போய் கேட்கறேன், மேடம் இதுதானா அப்படின்னு கேட்கறேன். அது ஒரு மாதிரி சலிப்பா, சார் தான் சார் கட்டுங்க சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேடம் 1 ரூபா 2 ரூபா கட்டல மேடம், இவ்வளோ பெரிய அமௌண்ட் கட்டுறேன், போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். சார் அதெல்லாம் எப்படி சார் போவோம், அதெல்லாம் கட்டுங்க சார் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அப்படின்றது சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இது சண்டை போட்டு என்ன வரப்போகுது, நமக்கு வேலை முடியணும் அப்படின்றதுக்காக அங்கே பேமெண்ட் கட்டிட்டேன். பேமெண்ட் கட்டிட்டு ஸ்கிரீன்ஷாட் அப்படின்றது எடுத்து அவங்களுக்கும் அனுப்பிட்டேன். ஸோ அவங்களும் வந்துட்டு அதை பார்த்துக்கிட்டாங்க. அதில் ஒரு நம்பர் வரும், அந்த நம்பரையும் வந்துட்டு அவங்க நோட் பண்ணிட்டாங்க. உடனே எனக்கு ஒரு கால் வருதுங்க. எங்க இருந்துன்னு பார்த்தா எஸ்பிஐல இருந்து. யோ, இவ்வளோ பெரிய பணத்தை நீ வந்துட்டு கட்டியிருக்கிற, என்ன ஆச்சு, நீ தான் வந்துட்டு அந்த பணத்தை கட்டினியா இல்லை யாராவது ஒன்று மோசடி பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்பதான் நான் சொன்னேன், இல்லை அது வந்துட்டு ஐவிஆர் கால் தான் பேசும், அதாவது கம்ப்யூட்டர் கால் தான், வாய்ஸ் தான் வரும். அப்பதான் நான் வந்துட்டு இல்லப்பா எந்த மோசடியும் கிடையாது, நான் தான் அந்த பணத்தை அனுப்பியிருக்கேன் அப்படின்ற மாதிரி செக் பண்ணிட்டு அதை வந்துட்டு இது கொடுத்துட்டேன். ஒன்று அழுத்த சொன்னிச்சு, ஒன்று அழுத்திட்டேன். சரி ஓகே, அதுவும் கட் ஆயிடுச்சு. எப்பவுமே ஒரு பணம் நீங்க பெரிய தொகை கட்ட போறீங்கன்னா ஸ்கிரீன் ரெக்கார்ட் அல்லது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நான் எல்லாத்தையுமே ஸ்கிரீன் ரெக்கார்டு ஸ்கிரீன்ஷாட் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். ஸோ அந்த வகையில எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பெருசாக எதுவும் ப்ராப்ளம் எதுவும் வரல. அந்த மாதிரி கட்டி முடிச்சிட்டேன். அந்த மாதிரி கட்டி முடிச்ச உடனே அவங்கள்ட்ட போய் காட்டினா ஓகேன்ட்டாங்க. பேலன்ஸ் வந்துட்டு நீங்கள் அங்கே கட்டிடுங்க சார்னு சொல்லிட்டு ரிசிப்ட் கொடுத்தாங்க. மெயில் மூலியமா அவங்களுக்கு தகவல் தெரிவிச்சிட்டாங்கன்னா போய் என் பேரை சொன்னேன், பணத்தை கட்டி முடிச்சிட்டேன். இப்போ அங்கேயும் ரிசிப்ட் வாங்கிட்டேன். அவங்கள்ட்ட ஒரே டவுட் மட்டும் கேட்டேன், இனி என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து லோன் இஎம்ஐ அப்படின்றது எடுக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க ஒரே வார்த்தை சொன்னாங்க, இல்லை சார் டோட்டலாக உங்கள் அக்கௌண்ட் இப்போ க்ளோஸ் ஆயிடுச்சு, இன்னும் உங்களுக்கு NOC வர்றது தான் பாக்கி இருக்கு, ஒரு 7 நாளில் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெயில் மூலியமா வந்துடும் அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. அப்புறம் மெயில் மூலியமா வந்துடும்னோடனே அடுத்த கட்டம் நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டேன். நீங்க வந்துட்டு RTO போயிட்டு Hypothecation Remove பண்ணிக்கோங்க சார், எல்லா ஃபார்முமே அந்த ஒரு மெயிலே வந்துடும், மெயிலையும் வந்துடும், கொரியர்லேயும் வந்துடும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன பண்ணேன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் அப்படின்றது கரெக்டாக எடுத்துக்கிச்சிங்க. ஆனால் கோட்டக்கில் இந்த விஷயத்த பக்காவாக பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு RTO ஆஃபீஸில் போயிட்டு ஒரு நபரை மீட் பண்ணேன். அவரும் என்கிட்ட அதான் சொன்னார், இந்த மாதிரி வந்துட்டு அதெல்லாம் கரெக்டாக அவங்களாம் பண்ணிடுவாங்க, கொடுக்க வேண்டியது என்னவோ எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக கொடுத்துருவாங்க அப்படின்னாங்க. அப்போ நானும் என்ன செய்யறேன்னா, எனக்கு வந்து கொரியர் வருது, கால் பண்ணுறாங்க, போய் வாங்கிக்கிறேன். அந்த கொரியரில் ஃபார்ம் 16 இருக்குது, அதுக்கப்புறம் சாரி ஃபார்ம் 35 இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு NOC இருக்கும், அப்புறம் மெயில் கன்ஃபர்மேஷன் அப்படின்ற ஒரு லெட்டர் ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு ஒரிஜினல் RC, இது வந்துட்டு நம்மள்ட்ட இருக்கும் ஒரிஜினல் RC, insurance எல்லாமே அதுலேயே வந்துட்டு அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ அதை என்ன பண்ணணும்னா அந்த ஒரு ஃபைலெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நம்ம வந்துட்டு ஒரு NOC அப்படின்றது ரொம்ப முக்கியம், அது ஒன்று வந்துடும். ஃபார்ம் 35 அப்படின்றது வந்துடும். அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் அப்படின்றது வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு கோட்டக்கில் நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க, க்ளோஸ் பண்ண போறீங்க, கார் லோனோ பைக் லோனோ அதில் க்ளோஸ் பண்ண போறீங்கன்னா எல்லாமே அதில் அட்டாச் ஆகி வந்துடும். அண்ட் அதே போல் இன்சூரன்ஸும் அதிலே வந்துட்டு வந்துடும். இந்த மூணுமே அவங்க பக்கவாக கொடுத்துருவாங்க. இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல குறிப்பா மெயில் கன்ஃபர்மேஷன் அப்படின்றது கொடுப்பாங்க. இந்த மெயில் கன்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் RTO ஆஃபீஸில் சொல்லக்கூட எனக்கு ஒரு குழப்பமாவே இருந்தது. அப்புறமேட்டுக்கு அவர் தெளிவாக ஒரு விஷயத்த சொன்னாரு. மெயில் கன்ஃபர்மேஷன் அப்படின்றது இவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த லோனை வந்துட்டு ஒருத்தர் க்ளோஸ் பண்ணிட்டாரு, எங்கள்கிட்ட காரு கடன் வாங்கியிருந்தாரு, அந்த கடனை முழுசா கட்டி முடிச்சிட்டாரு, இப்போ அவருக்கு நீங்க தாராளமாக நீங்க ஹைப்போதிகேஷனை ரிமூவ் பண்ணி கொடுத்துடலாம், அதாவது ஹைப்போதிகேஷன் ரிமூவ் அப்படின்றத பண்ணி கொடுத்துடலாம், அதாவது எங்களுடைய பேர் RC புக்ல இருக்கும், அதை நீங்க ரிமூவ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு அப்ரூவ்டுக்கானது, அதாவது நோ அப்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன செய்வாங்கன்னா, கோட்டக்ல இருந்து உங்க எந்த RTO வருதோ, எந்த RTO ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கோ அந்த RTOக்கு மெயில் அனுப்பிடுவாங்க. அந்த மெயில் அனுப்பிட்டதா ஒரு பிரிண்ட் எடுத்து அதுல கன்ஃபர்மேஷன், நாங்க பாருங்க இந்த RTOக்கு இங்க மெயில் அனுப்பிட்டோம், மெயில் சென்ட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் ஐடி நமக்கு வந்துட்டு கொடுத்துருவாங்க. அதாவது லிஸ்ட்லேயே வந்துட்டு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். அவர் ஏதோ சொல்லிட்டு இருந்தார், மெயில் வரும் மெயில் வரும்ட்டு இருந்தாரு. அது நான் அப்போ புரியல. அதுக்கப்புறம் அதெல்லாம் வாங்கி கையில பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் புரிஞ்சுது. இப்போ என்னாச்சு, நான் வந்துட்டு நம்ம ஆன்லைன் மூலியமா அப்ளை பண்ணி அப்படிலாம் போகலைங்க. நான் டேரெக்டாக என்ன பண்ணேன்னா அங்கே போய் பார்த்தேன். ஒருத்தர் தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார், ரொம்ப நாள் பழக்கம் இல்லை, லைட்டாக அந்த சைடு போகல பழக்கம், ஃபர்ஸ்ட் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ அப்போ வந்துட்டு அவரை பார்த்து பழக்கம்னா பேசினேன். அப்புறம் டிரைவிங் ஸ்கூல் போனேன், அந்த இதெல்லாம் பழக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தான். ஸோ அப்படி வந்துட்டு பழக்கம் வந்து அவர்கிட்ட போய் பேசினேன், இந்த மாதிரி இருக்குங்க, எனக்கு இதை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவர் என்ன செஞ்சிருந்தாருன்னா, ஓகே பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அப்புறம் டீட்டெயில் மட்டும் வாங்கிக்கிட்டாரு. அப்புறம் நம்ம இந்த ஜெராக்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க கொடுத்தாங்க இல்லைங்களா, ஜெராக்ஸ் வரக்கூடாதுங்க, ஒரிஜினல் சீல் வச்சு சிக்னேச்சர் போட்டு இருக்கணும், அதுதான் அவங்க கேட்பாங்க. ஒரிஜினல் சீல் வச்சு இருக்கணும், அது ரொம்ப முக்கியம், அதை நீங்க பாத்துக்கோங்க. ஜெராக்ஸ் எல்லாம் வந்துடக்கூடாது, original seal blue colour ink அப்படியே தெரியணும், அந்த ஒரிஜினல் சீல் ஒரிஜினல் இது இருக்கணும், அதை தான் வந்துட்டு வாங்குவாங்க. அப்போ அவர் வாங்கிட்டு ஒரிஜினலா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தாரு. செக் பண்ணி பார்த்தோன்னே எல்லாமே ஓகே, இன்சூரன்ஸ் வந்துருச்சு, ஃபார்ம் 35 வந்துருச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு NOC வந்துருச்சு, இங்கே நமக்கு இன்சூரன்ஸ் அப்படின்றது வந்தது. அடுத்தது நம்ம கிட்ட என்ன கேட்டாருன்னா, அவர் ஒரிஜினல் ஆதார், அதாவது நம்மளுடைய வந்துட்டு RC book இருக்கு இல்லைங்களா, ஒரிஜினல் அவங்க கொடுத்துருப்பாங்களே கார் வாங்க கொள்ற, அப்போ அந்த ஒரிஜினல்லாம் அவங்களுடைய ஃபைனான்ஸ் பேர் அப்படின்றது மென்ஷன் ஆயிருக்கும், அதை கேட்டாரு. அதை கேட்டு அதை கொடுத்துட்டேன். அதையும் கொடுத்து அட்டாச் பண்ணி எல்லாமே கொடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு என்ன ஸ்டெப் இதுல பாக்கி இருக்குன்னா, முதல் ஸ்டெப் அப்படின்றது RTOவில் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு வேலைகள் இருக்கு, நான் ஹைப்போதிகேஷன் ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு புக்கிங் அப்படின்றது பண்ணுமா, அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி அதுக்கப்புறமேட்டு தான் இதெல்லாம் நடக்கும். நம்ம வந்துட்டு ஒர்க்கிங் டேஸ்ல போனால் இன்னும் சூப்பர், சாட்டர்டே சண்டே லீவ் அப்படின்றது வந்துடும். ஒர்க்கிங் டேஸ்ல தான் போச்சு. ஸோ அந்த டைம்ல நான் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் அப்படின்றது திங்கக்கிழமை போறேன்னா செவ்வாய்க்கிழமை கன்ஃபர்மேஷன் ஆகி புதன்கிழமை அப்படின்றது அது அப்ரூவ்ட் ஆயிடும். இப்போ நம்மளோட டீட்டெயிலாம் பார்த்து என்னென்ன டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து அப்ரூவ் பண்ணிடுவாங்க. முதல்ல நீங்க இவங்க மூலியமாலாம் போனீங்கன்னா அது கம்பல்சரி அப்ரூவ்ட் அப்படின்றது ஆயிடும். ஏன்னா அவங்க டீட்டெயில் அப்படின்றது அவங்களே கேட்டு வாங்கிடுவாங்க. இந்த டீட்டெயில் வேணும், இது வேணும், அது வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிடுவாங்க. அப்போ அப்ரூவ்ட் ஆனதுக்கு அப்புறம் அது என்னாகும், அடுத்த ஸ்டெப் அப்படின்றதுனா கார்டு பெண்டிங் அப்படின்றது வரும். கார்டு பெண்டிங் அப்படின்றதுனா ஸோ உங்களுக்கான கார்டை வந்துட்டு அங்கே டிஸ்போசல், அதாவது வந்துட்டு பிரிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது அர்த்தம். அந்த பிரிண்ட் அடிக்கக்கூட கார்டு அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு அந்த வெப்சைட்லேயே, அதாவது வாகன் அப்படின்ற வெப்சைட்லேயே அதிலே ட்ராக்கிங் ஐடி எல்லாமே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இது அப்ரூவ்டு ஆன உடனே உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அந்த மெசேஜில் ட்ராக்கிங் ஐடி அப்படின்றது கொடுத்துருவாங்க. அந்த ஐடியை கொண்டு போய் நீங்கள் வாகனில் போட்டிங்கனாலே அது வந்துடும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு கார்டு இஷ்யூ பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஸ்பீடு போஸ்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் அப்படின்றது வரும். அதில் ஒரு ட்ராக்கிங் ஐடி கொடுப்பாங்க. அண்ட் அதே போல் இவங்களே ட்ராக்கிங் ஐடி அப்படின்றது ஸ்பீடு போஸ்ட் நம்ம ட்ராக் பண்ற மாதிரி ஐடி கொடுத்துருவாங்க. நம்ம எங்க நம்ம ஆர்டிஓலேயே அந்த ட்ராக்கிங் ஐடி உங்கள்கிட்ட கொடுத்துட்டோமா இது வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா இதை ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 2 நாள் 3 நாள் அப்படின்றது எடுத்துக்கும். 2 நாள் 3 நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய வந்துட்டு வீட்டுக்கே நீங்க என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த வீட்டுக்கே, அப்படி இல்லைன்னா நீங்க வந்துட்டு தெளிவா நான் வந்துட்டு என்னுடைய அட்ரஸ் மாறி இருக்கிறதுனால அங்க தெளிவா எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ இது போல என்னுடைய அட்ரஸ் மாத்திட்டேன், தயவு செஞ்சு இந்த அட்ரஸ்க்கு அனுப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அவங்களும் அந்த அட்ரஸை நோட் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ண உடனே நானும் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் அவங்கள்ட்ட பேசி நான் போய் கார்டை இஷ்யூ பண்ணி கையில் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஹாப்பியாக இருந்துச்சா, கையில் ஒரு 50 ரூபா கொடுத்தேன், வாங்கிட்டார் சந்தோஷமா. ஃபஸ்ட்டு வேணான்னாரு, பரவாயில்லண்ணா டீ காப்பி குடிங்கண்ணா, ஏன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, இவ்வளோ பெரிய வேலையை முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவரும் வந்துட்டு சந்தோஷமா அதை வாங்கிட்டு போயிட்டாரு. ஆக என்னுடைய கார் லோனை முடிக்கிறதுக்கு NOC வர்றதுக்கு ஒரு வாரம் 7 நாள், அதுக்கப்புறம் இது அப்ரூவ்டு வர்றதுக்கு ஒரு 3 நாள், ஆக மொத்தம் 10 நாள். கார்டு என் கைக்கு வர்றதுக்கு ஒரு 3 நாள், ஆக மொத்தம் 13 நாள். ஒரு 15 நாள்ல உங்களுக்கு உங்களுடைய கார்டு அப்படின்றது லோன் க்ளோஸ் ஆகி உங்க வீட்டுக்கு வந்துடும். இந்த ப்ராசஸ்லாம் நம்ம தான் பண்ணணும். ஹைப்போதிகேஷன்னா நீங்க கம்பல்சரி ரிமூவ் பண்ணியே ஆகணும். அப்படி ரிமூவ் பண்ணலினா நாளைக்கு இந்த காரை சேல் பண்ணக்கூட சில சிக்கல்கள் அப்படின்றது வரும். அந்த டைம்ல நீங்க போய் பண்றீங்கன்னா அது வந்துட்டு கம்பல்சரி ஒரு தலைவலி அப்படின்றத கொடுக்கும். அண்ட் அதே போல இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து NOC அப்படின்ற வேலிடிட்டி கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு மட்டும்தானா. அந்த 3 மாசத்துல இந்த NOCயை வச்சும் இந்த ஃபார்ம் 35 வச்சும் இதெல்லாம் வச்சு நீங்க கிளியர் பண்ணிடணும், எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். அதை அப்படியே விட்டீங்கன்னா நாளைக்கு மறுபடியும் நீங்க அலையணும், மறுபடியும் NOC வாங்குறதுக்கு பணம் கட்டுற மாதிரி வந்துட்டு சூழ்நிலைகள் அப்படின்றது எல்லாமே அமைஞ்சிருங்க. இந்த மெத்தடு தான் என்னுடைய பைக் லோன் முடிக்கக்கூடிய நடந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. என்னுடைய பைக் லோன் ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் தெளிவாக சொல்றேன் நான். பட் நல்ல விஷயம், ஸோ சந்தோஷமா இருந்துச்சு. உங்களுக்கு இது ஒரு வந்துட்டு நல்ல ஒரு அனுபவம் கொடுத்துருக்கோம், நல்ல ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இல்லைன்னா தொண்டை தண்ணி போக இவ்வளவு நேரம் பேச முடியாது. பாருங்க, மைக்கை இப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கிறேன் நான். ஓகே நண்பர்களே, கண்டிப்பா இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு கேள்வி ஏதாவது இருக்கும். அப்படி இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. கண்டிப்பா அதுக்கான வீடியோஸ் அப்படின்றது நான் கொடுக்குறேன். இல்லை டெக்ஸ்ட் மூலியமா உங்களுக்கு ரிப்ளை அப்படின்றதையும் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராவது, உறவினர்கள் யாராவது, வேலை செய்யற இடத்துல யாராவது லோனை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.